கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய அவசரகால சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஓட்டம் நம்முடைய தேவைகளை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு என்ன தேவை, நாளைக்கு என்ன தேவை, என்னுடைய வருங்காலத்திற்கு என்ன தேவை, என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு என்ன தேவை என்று நம்முடைய எண்ண ஓட்டங்கள் எப்பொழுதும் இந்த உலக பிரகாரமான தேவைகளை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை நோக்கி ஓடி வாருங்கள், உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். அதைத்தான் புனித பவுல் இந்த வார்த்தை வழியாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய இலக்கு எப்பொழுதும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கியே இருக்க வேண்டும். நம்முடைய தேவைகள் என்ன என்பதை நாம் கேட்பதற்கு முன்னரே அவர் அறிந்திருக்கிறபடியால் நமக்கு எல்லாவற்றையும் நிறைவாக கொடுக்கிற தேவன் நிச்சயமாகவே நமக்கு என்னென்ன தேவைகள் எந்தெந்த நேரத்திலே தேவைப்படுகிறதோ அவை எல்லாவற்றையும் நிச்சயமாகவே யாராவது ஒரு ஆட்கள் மூலமாக அல்லது தூதர்கள் மூலமாக நமக்கு கொடுத்து நம்மை நிறைவாக்குவார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை, கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை நாம் கொடுத்தாலே போதும், கடவுள் நமக்காக பரிந்து பேசி தந்தையிடமிருந்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே ஒவ்வொரு நாளும் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கியே எங்களுடைய ஓட்டம் இருக்கவும், எங்களுடைய ஜெபம் இருக்கவும், எங்களுடைய நன்றிகள் இருக்கவும் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய தேவைகள் என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிறபடியால் அதை நாங்கள் கேட்கும் முன்னரே நீர் எங்களுக்கு செவிசாய்த்து அவை எல்லாவற்றையும் நிறைவாக்கி கொடுக்க வல்லவராய் இருக்கிறீரப்பா. அதற்காக உமது பாதத்திலே விழுந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கு, இந்த ஆசீர்வாதம் நிச்சயமாகவே நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நிறைவை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கடவுளை நோக்கி ஓடுவோம். கடவுள் நம்முடைய தேவைகளை நிச்சயமாகவே பூரணமாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.